அரசியல் வேற்றுமைகளை கடந்து tamil nadu முதலமைச்சர் mk stalin தலைமையில் நடந்த அனைத்து கட்சி கூட்டத்திற்கு அழைக்கப்பட்ட 63 கட்சிகளில் 58 கட்சிகள் தமிழ்நாட்டுக்காகவும் தமிழ் மக்களின் எதிர்காலத்திற்காகவும் ஒன்றிணைந்து பங்கேற்றது வரலாற்று வெற்றியாக பார்க்கப்படுகிறது. ஒன்றிய அரசு செயல்படுத்த துடிக்கும் நியாயமற்ற தொகுதி மறுசீரமைப்புக்கு எதிராக இந்திய அரசியல் வரலாற்றிலேயே முதன் முறையாக பல மாநிலங்களும் அரசியல் கட்சிகளும் போர்க்கொடி தூக்கியுள்ளன. ஏனெனில் மக்கள் தொகை கணக்கெடுப்பை கொண்டு மக்களவை தொகுதி மறுசீரமைப்பு நடந்தால் இந்திய கூட்டாட்சி அமைப்பு சிதைவதோடு tamil nadu உள்ளிட்ட பிற மாநிலங்களின் அரசியல் நிர்வாக அதிகாரங்கள் நீர்த்து போகவே செய்யும். ஆகையால் சமமான நியாயமான செயல்முறையை வலியுறுத்தும் விதமாக அனைத்து அரசியல் கட்சிகள் tamil nadu உட்பட பிற பாதிக்கப்பட்ட மாநிலங்களின் எம்பிக்களை உள்ளடக்கிய கூட்டு நடவடிக்கை குழு JAC உருவாக்கவும் இந்த அனைத்து கட்சி கூட்டம் தீர்மானித்துள்ளது. குறிப்பாக தேசிய கொள்கையான மக்கள் தொகை கட்டுப்பாட்டை சிறப்புற செய்த தமிழ்நாட்டுக்கான நாடாளுமன்ற தொகுதிகள் எதுவும் குறைக்கப்படக்கூடாது. 1971ஆம் ஆண்டு மக்கள் தொகை அடிப்படையில் தொகுதி மறுசீரமைப்பு செய்யப்படும் என 2000ஆம் ஆண்டு அப்போதைய பிரதமர் உறுதியளித்தார். அதே நிலையை அடுத்த 30 ஆண்டுகளுக்கு நீட்டிக்க வேண்டும். எம்பிக்களின் எண்ணிக்கையை அதிகப்படுத்தினால் 1971 கணக்கெடுப்பை கொண்டு தமிழ்நாட்டுக்கு நியாயமான மக்களவை தொகுதிகளை ஒதுக்க வேண்டும். நியாயமான சட்ட நடவடிக்கையை உறுதிப்படுத்த ஒன்றிய அரசு அரசமைப்பு மாற்றத்தையும் கொண்டு வரலாம். மேலும் தொகுதி மறுசீரமைப்புக்கு tamil nadu ஒருபோதும் எதிரானது அல்ல, ஆனால் நியாயமானதாக இருக்க வேண்டும். இந்தியாவின் சமூக பொருளாதார வளர்ச்சிக்கு அதிக பங்காற்றிய தமிழ்நாட்டின் வெற்றி தண்டிக்கப்பட்டுவிடக்கூடாது போன்றவை அனைத்து கட்சி கூட்டத்தில் முடிவெடுக்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து தற்போதைய தொகுதி மறுசீரமைப்பு முறையை எதிர்த்து வலுவான குரலை கொடுக்க கோரி மற்ற மாநிலங்களுக்கு முதலமைச்சர் mk stalin March 7ஆம் தேதி கடிதமும் எழுதியுள்ளார். மேலும் கூட்டு நடவடிக்கை குழு அமைப்பதற்கான வேலைகளும் படு மும்முரமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. தமிழ்நாட்டின் நலனையும் எதிர்காலத்தையும் யாருக்காகவும் எதற்காகவும் விட்டுத்தர மாட்டோம். தமிழ்நாட்டின் உரிமைகளுக்காக ஒன்றுபட்டு போராடுவோம் என முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினின் உறுதிமொழியை வழிமொழியும் விதமாக மக்கள் தொகையை சிறப்புற கட்டுப்படுத்திய tamil nadu உள்ளிட்ட பிற மாநிலங்களுக்கு நீதியை பெற்றுத் தருவதுதான் இப்போது நம்முடைய கடமையாக உள்ளது. இதனை தமிழ்நாட்டின் ஒவ்வொரு மூலை முடுக்குகளிலும் பரவச் செய்து நியாயத்துக்காக போராடவும் குரலை பதிவு செய்யவும் ஒன்றிணைய செய்வோம். அனைத்து கட்சி கூட்டத்தின் வெற்றியை இமாலய வெற்றியாக மாற்றி காட்டுவோம்.
tamil nadu போராடும், tamil nadu வெல்லும்.